இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த கதையோட முடிவுல ஒரு சூப்பரான ட்விஸ்ட் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு. இந்த கதையை எல்லாரும் மிஸ் பண்ணிடாம கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? கோபி இயல்பாகவே ஒரு முன்கோபி. சாதாரணமாகவே அவன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும். முகசவரம் செய்யும் போது வெட்டுப்பட்டது போல எதிலேயுமே ஒரு சலிப்புத்தன்மை. அனாவசியமாக கோவப்படுவான், கொதித்தெழுவான். அவன் சிரித்து இதுவரை யாருமே பார்த்தது கிடையாது. கோபியின் போதாத காலமோ என்னவோ, அன்று அவன் அவசரமாக தெருவில் நடந்து போகும்போது ஒரு கூர்மையான கல் ஒன்றில் கால் இடறியது. வலது காலின் கட்டை விரல் நகத்தையே பெயர்த்து கொண்டான். அருகிலேயே ஒரு தனியார் மருத்துவமனை இருந்தது. உடனே உள்ளே நுழைந்தான். டாக்டரை பார்க்க வேண்டி சுமார் இருபது நபர்களுக்கும் மேல் டோக்கன் பெற்று வரிசையில் காத்திருந்தனர். வெள்ளை புறா போன்ற நர்ஸ் ஒருவள் நம் கோபியை நெருங்கி வந்தாள். கோபி அவளிடம் தன் கால் நகத்தை காட்டி அவசரமாக டாக்டரை பார்க்க வேண்டும் என்றான். அவள் அவனை அமைதியாக ஐந்து நிமிடங்கள் உட்காரச் சொல்லி சட்டையையும் பனியனையும் அவிழ்த்து வைக்க சொல்லிவிட்டு ஒரே பிஸியாக ஓடினாள். கோபிக்கு அந்த வெள்ளைப்புறா சொல்லி போனது ஒன்றும் புரியவில்லை. வரிசையில் அமர்ந்திருந்த நோயாளிகளில் இருபதாவதாக அவன் அருகில் அமர்ந்திருந்த நபர் அந்த நர்ஸ் சொன்னது இவன் காதில் விழவில்லையோ என்ற நல்ல எண்ணத்தில், தம்பி சீக்கிரமாக சட்டையையும் பனியனையும் அவிழ்த்து இங்குள்ள ஹேங்கரில் மாட்டிவிட்டு அமைதியாக உட்காருங்க, இல்லாவிட்டால் அந்த நர்சம்மா வந்து சத்தம் போடும் என்றார். இதை கேட்ட கோபிக்கு கோபம் வந்துவிட்டது. யோ, என் கால் கட்டை விரல் அடிபட்டு நகம் பெயர்ந்துள்ளது, அதற்கான சிகிச்சை பெற வந்துள்ளேன். நான் எதற்கு சட்டையையும் பனியனையும் அவிழ்க்கணும் என்றான். அவனை விசித்திரமாக ஒரு முறை பார்த்த அந்த இருபதாம் நம்பர் ஆசாமி தனக்குள் சிரித்து கொண்டே, தம்பி, நீ இந்த மருத்துவமனைக்கு புதிதாக இன்றுதான் வரீங்க இல்லையா என்று கேட்டார். ஆமா ஐயா, அதுக்கு என்ன இப்போ தினமுமா நகத்தை பெயர்த்துக்கிட்டு இங்க வருவாங்க என்று எரிச்சலுடன் கேட்டான் கோபி. தம்பி, நீங்க சிறு வயசு பையன், அவசரப்படக்கூடாது, விவேகமா இருக்கணும். வாழ்க்கையில பொறுமை ரொம்ப முக்கியம். ஆத்திரமோ அவசரமோ படுவதால் நாம் நினைப்பது போல உடனடியாக எதுவும் நடந்து விடுவதில்லை. என் அனுபவத்தில் இதை சொல்கிறேன் என்று உபதேசிக்க ஆரம்பித்தார். கோபி தன் கைக்குட்டையை அங்கிருந்த குழாய் தண்ணீரில் நனைத்து வலியை பொறுத்து கொண்டு தன் வலது கால் கட்டை விரலை சுற்றி இருக்க கட்டு போட்டான். அருகில் இருந்த நபரை ஒரு முறை முறைத்தான். அதற்குள் இரண்டு மூன்று வெண்புறாக்கள் கோபியை நெருங்கி வந்தன. சார், சட்டையையும் பனியனையும் கழட்டி வைக்க சொன்னேன் அல்லவா, என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம் என்று சொல்லியபடி ஒருத்தி கோபியின் சட்டை பொத்தான்களை அவிழ்த்து சட்டையை உருவி போட்டாள். மற்றொருத்தி பனியனையும் சீக்கிரம் கழட்டுங்க சார் என்று சொல்லி அதை கழட்டி எறிய உதவியும் புரிய ஆரம்பித்தாள். பக்கத்தில் இருந்த இருபதாம் நம்பர்காரர் கோபியை பார்த்து இப்போது ஒரு விஷம புன்னகை பூத்தார். கோபி வாயை திறந்து ஏதோ சொல்வதற்குள் ஒருத்தி ஜுரமானியை கோபியின் வாயில் திணித்து, வாயை இறுக்கி மூடுங்க சார் என்று உத்தரவு போட்டாள். ஒருத்தி ஸ்டெத்தஸ்கோப்பை வைத்து ஹார்ட் பீட் எப்படி உள்ளது என்று கவனிக்க ஆரம்பித்தாள். அதற்குள் மற்றொருத்தி கோபியை கையை நீட்ட சொல்லி இரத்த கொதிப்பு உள்ளதா என்று பம்படித்து ஆராய்ச்சி செய்ய ஆரம்பித்தாள். ஒரு வெள்ளைத்தாளில் மூவரும் ஏதேதோ குறிக்க ஆரம்பித்தனர். டோக்கன் நம்பர் இருபத்தி ஒன்று என்று எழுதிய அட்டை கோபியிடம் கொடுக்கப்பட்டது. கொஞ்சம் அமைதியா இருங்க, நாங்க கூப்பிடும்போதுதான் வரணும் என்று சொல்லிவிட்டு அடுத்தடுத்து வரும் நோயாளிகளின் சட்டை பனியன்களை அவிழ்க்கும் வேலையை கவனிக்க சென்று கொண்டிருந்தனர் அந்த வெண்புறாக்கள். கோபியின் கோபம் கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. தன்னை பார்த்து சற்று முன் விஷம புன்னகை புரிந்த நபரை பார்த்து, என்னைய ஆஸ்பத்திரி இது? கால் நகம் பெயர்ந்து வந்தவனுக்கு ஏதேதோ தேவையில்லாத டெஸ்டுகளை எல்லாம் செய்ய சொல்லி தொல்லை பண்றாங்க என்று எரிந்து விழுந்தான். தம்பி, இப்போதும் சொல்கிறேன், நீங்க சிறு வயசு பையன், கோபப்படக்கூடாது. வந்த பொது இடத்துலயாவது பொறுமையா இருக்க பழகிக்கணும். ஆஸ்பத்திரி என்றால் ஒரு சில சட்டத்திட்டங்கள், வழிமுறைகள் அவர்கள் வகுத்து வைத்திருப்பார்கள். அதற்கு நாம் கட்டுப்பட்டு அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். பொது அமைதிக்கு நம்மால் பங்கம் ஏற்படக்கூடாது என்று அவர் அறிவுரை கூற ஆரம்பித்ததும் கோபிக்கு தன் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போய்விட்டது. அவரை இழுத்து போட்டு நாலு சாத்து சாத்தலாம் என்று தோன்றியது கோபிக்கு. அல்சேஷன் நாய் போல பற்களை காட்டி அவரை கடித்து விடுவது போல முகத்தை மாற்றினான் கோபி. தம்பி, அமைதி அமைதி, எதற்கும் டென்ஷன் ஆகாதீங்க, பொறுமையா இருங்க, அதுதான் நம் உடம்புக்கு நல்லது என்றார் அந்த இருபதாம் நம்பர் டோக்கன். யோ, நீ இனிமே வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசினாலும் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். எனக்கு வர்ற ஆத்திரத்துல உன்னை கடிச்சு துப்பிடுவேன் என்று கத்தினான் கோபி. அதற்கும் அவர் புன்னகை செய்தார். தம்பி, இன்று முதல் முறையா இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்து ஒரு பத்து நிமிடம் ஆவதற்குள் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருகிறதே, இங்கு நான் எதற்கு வந்திருக்கிறேன் என்று நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் என் நிலைமையும் உங்களுக்கு புரிபடும். இந்த ஆஸ்பத்திரியின் சட்டத்திட்டங்களும் உங்களுக்கு தெரியும். பிறகு என் மீது நீங்கள் கோபப்பட்டதும் தவறுதான் என்று ஒருவேளை நீங்களே கூட உணர்ந்தாலும் உணர்வீர்கள் என்று மிகவும் பொறுமையாக சொன்னார். நீங்க எதுக்கு இங்க உட்கார்ந்து கொண்டு என் உயிரை வாங்குறீங்கன்னு சீக்கிரமா சொல்லி தொலைங்க என்று கோபி தன் ஆத்திரத்தின் உச்சகட்டமாக பேசினான். தம்பி, நான் இந்த தெருவுக்கே கொரியர் தபால்களை பட்டுவாடா செய்யும் ஆள். தினமும் இந்த டாக்டருக்கு ஒரு நாலு கொரியர் தபாலாவது வந்து கொண்டே இருக்கும். தினமும் இங்கு தபால் கொண்டு வந்து தருவதும் நான் தான். என்னை இங்குள்ள நர்சம்மாக்கள் எல்லாருக்குமே என்னை நன்றாகவே தெரியும். இன்று கூட இந்த டாக்டரை பார்த்து தபாலை கொடுத்துவிட்டு அவரிடம் கையெழுத்து வாங்கிட்டு போகத்தான் உட்கார்ந்திருக்கிறேன். இங்கு வரும் என்னையும் தினமும் சட்டை பனியனை அவிழ்க்க சொல்லிவிடுகிறார்கள். எல்லா விதமான டெஸ்டுகளும் செய்து பேப்பரில் குறித்து விடுகிறார்கள். பிறகு டோக்கனை கொடுக்கிறார்கள். நல்ல வேளையாக அதிர்ஷ்டவசமாக இன்று எனக்கு இருபதாம் நம்பர் டோக்கன் கிடைத்துள்ளது. நேற்றைக்கு எனக்கு கிடைத்த நம்பர் நூற்றி எட்டு. நானும் இது பற்றி இந்த நர்சம்மாக்களிடம் பல முறைகள், ஏன் ஒரு நாள் அந்த டாக்டரிடம் கூட புகார் செய்து பார்த்து விட்டேன். ஒன்றும் பிரயோஜனமில்லை. டாக்டரை யார் எது சம்பந்தமாக பார்க்க வேண்டுமென்றாலும் இங்குள்ள சட்டத்திட்டங்கள் படிதான் போக வேண்டும். யாருக்கும் எந்த விதமான விதிவிலக்கும் கிடையாதாம். அதனால் தினமும் கொரியர் தபால்களுடன் உள்ளே வரும்போதே என் சட்டை, பனியன், தொப்பி எல்லாவற்றையும் கழட்டியவாறே காத்தாட வந்து அமர்ந்துவிட பழகி கொண்டு விட்டேன். தினமும் அவசரமான கொரியர் தபால் கொடுக்க வரும் நானே இவ்வளவு பொறுமையாக இங்கு உட்கார்ந்திருக்கும் போது கால் விரலில் அடிபட்டு கட்டை விரல் நகமே பெயர்ந்துள்ளது. நீ இப்படி அவசரமும் ஆத்திரமும் படலாமா தம்பி என்றார் மிகவும் நிதானமாக. இதை கேட்ட முன்கோபியான நம் கோபி தன் கால் கட்டை விரல் நகம் பெயர்ந்த வலியையும் சற்று மறந்து வாழ்க்கையில் முதன் முதலாக வாய்விட்டு சிரித்தான். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்பார்களே, அது இதுதானோ? இப்போது தன்னை பார்த்து முதன் முதலாக சிரித்த கோபியிடம், தம்பி, டாக்டரை பார்த்துவிட்டு உடனே வீட்டுக்கு போய் விடலாம் என்று தப்பு கணக்கு போட்டு விடாதீர்கள். எக்ஸ்ரே, இசிஜி, சுகருக்கான blood test, cholesterol test, thyroid test என அனைத்து டெஸ்ட்டுகளும் செய்ய டாக்டர் சீட்டு எழுதி கொடுப்பார். எல்லா டெஸ்ட்டுகளும் செய்து கொள்ள வேறு எங்கும் அலையாமல் இங்கேயே இந்த மருத்துவமனையிலேயே நீங்கள் செய்து கொண்டு விடலாம். இன்னும் ஒரு வாரம் அல்லது பத்து நாட்களுக்காவது நீங்க இங்கு வர வேண்டியிருக்கும். நாமும் அடிக்கடி இங்கு சந்திக்கும் வாய்ப்புகளும் இருக்கும். நாளையிலிருந்து மறக்காம உள்ளே நுழையும் போதே சட்டை பனியனை கழட்டிவிட்டு காத்தாட வந்து அமர்ந்து விடுங்கள் என்றார் அவர். கோபி மீண்டும் அவரை பார்த்து முறைக்க, அவரோ, எல்லாம் நம்ம நன்மைக்காக தான் செய்யறாங்க தம்பி. புதுசு புதுசா நிறைய மருத்துவ சாதனங்கள் வாங்கி போட்டுறாங்க. நிறைய பேரை சம்பளம் கொடுத்து பணிக்கு அமர்த்தி இருக்காங்க. நல்ல பிரபலமான இடத்துல இந்த ஆஸ்பத்திரி இயங்கி வருது. ஒரு ஆஸ்பத்திரி நடத்துவது என்றால் சும்மாவா என்ன என்றார். இதை கேட்ட கோபிக்கு தான் அங்கே டாக்டரை பார்க்க வெயிட் பண்ணலாமா அல்லது இப்படியே ஓடிவிடலாமா என்று தோன்றியது. ஓட முடியாமல் வலது கால் கட்டை விரல் வலி வேறு வேதனைப்படுத்தி வந்தது கோபிக்கு. பாவம் நம் கோபி. இது போன்ற அனுபவங்களை நம்மில் பல பேர் கட்டாயம் அனுபவிச்சிருப்பாங்க. இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.